ஒரு ஒல்லியான பலவீனமான சிறுவனுக்கு கால்பந்து விளையாட்டு என்றால் உயிர். நாள் தவறாமல் பயிற்சியில் ஈடுபட்டு வந்தான். எனினும் குழுவில் உள்ள மற்ற சிறுவர்களை விட இவன் மிகவும் சிறிய உருவமுள்ளவனாக இருந்தபடியால் போட்டிகளில் விளையாட இவனுக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை. எனவே ஒவ்வொரு போட்டி நடக்கும் போதும் இவன் பார்வையாளராக மட்டுமே இருக்க முடிந்தது. இவர்கள் குடும்பத்தில் இந்த சிறுவனும் இவன் தகப்பனும் மட்டுமே இருந்தனர். எனவே தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் மிகவும் நெருங்கிய நல்ல உறவு இருந்து வந்தது. மகன் சப்ஸ்டிடியூட்டாக பெஞ்சில் அமர்ந்திருந்தாலும் தகப்பன் மைதானத்துக்கு வந்து மகனை உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்தார். ஒரு போட்டியையும் இவர் தவறவிட்டதே இல்லை. இந்த சிறுவன் உயர்நிலை பள்ளிக்கு வந்த பின்பு கூட நல்ல வளர்ச்சி அடையாமல் மற்ற உடன் மாணவர்களை காட்டிலும் தோற்றத்தில் மிகவும் சிறியவனாகவே இருந்து வந்தான். தந்தை மகனை தொடர்ந்து உற்சாகப்படுத்தி கொண்டே வந்தார். அதே வேளையில் அவனிடம் உனக்கு விருப்பம் இல்லாவிட்டால் நீ கால்பந்து விளையாட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் சொல்லி வந்தான். ஆனாலும் சிறுவன் விட்டு விடுவதாக இல்லை. ஒவ்வொரு பயிற்சியின் போதும் மிகவும் சிறப்பாக விளையாடினான். ஒருவேளை தான் சீனியர் கிரேடுக்கு வந்த பின் தனக்கு போட்டியில் விளையாட வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தான் அவன். தன் உயர்நிலை பள்ளி படிப்பின் 4 ஆண்டுகளும் ஒரு பயிற்சி வகுப்பை கூட தவறவிடாமல் அனைத்திலும் பங்கு கொண்டும் சப்ஸ்டிடியூட்டாக ஓரமாக பெஞ்சிலே அமர்ந்திருக்க வேண்டியதாயிற்று. போட்டியில் பங்கேற்க அவனுக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை. இவ்வளவு நடந்தும் அவனுடைய தகப்பன் ஒவ்வொரு போட்டிக்கும் தவறாமல் வந்து மகனை உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்தான். இவன் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு சென்றான். அங்கும் கல்லூரி கால்பந்து குழுவில் இடம் தேடினான். பயிற்சி விளையாட்டின் போது இவன் மிகவும் சிறப்பாக விளையாடினான். இதை கூர்ந்து கவனித்த பயிற்சியாளர் அவன் பெயரை குழுவில் சேர்த்து கொண்டார். தம்பி, நீ உன் முழு இருதயத்தோடும் உண்மையோடும் விளையாடுகிறாய் என்று அவனை பாராட்டினான். அதே வேளையில் அவர் குழுவில் பிற உறுப்பினர்களையும் அவர்களுக்கு தேவையான உற்சாகத்தையும் கொடுத்து பலப்படுத்தி வந்தார். தான் கல்லூரி பந்தாட்ட குழுவில் இடம்பெற்ற செய்தியை உடனுக்குடன் தன் தந்தைக்கு தெரிவித்தான் அவன். அவனுடைய தகப்பனுக்கு ஒரே மகிழ்ச்சி. பின்பு கல்லூரியில் நடக்கும் எல்லா போட்டிகளையும் கண்டுகளிக்க தன் தகப்பனுக்கு சீசன் டிக்கெட்டுகளை அவன் அனுப்பி வைத்தான். மீண்டும் அதே கதை. ஒரு நாள் கூட தவறாமல் இவன் பயிற்சியில் ஈடுபட்டும் போட்டியில் விளையாட அவனுக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை. கல்லூரி படிப்பின் இறுதி ஆண்டுக்கு வந்துவிட்டான். அந்த ஆண்டின் கால்பந்து போட்டியின் சீசன் ஆரம்பமாகிவிட்டது. இவன் தீவிரமாக பயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது அவனுக்கு ஒரு தந்தி வந்தது. அதை பிரித்து படித்தவுடன் அவன் கண்கள் குளமாயின. மிகவும் துக்கத்தோடு அவன் பயிற்சியாளரை அணுகி, இன்று காலை என் தகப்பனார் இறந்து விட்டார், இன்று நான் பயிற்சிக்கு வராமல் இருக்க அனுமதி கொடுக்கிறீர்களா என்று கேட்டான். உடனே பயிற்சியாளர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு அவனை அணைத்து கொண்டு, தம்பி, இந்த வாரம் முழுவதும் உனக்கு லீவு கொடுக்கின்றேன், சனிக்கிழமை கூட நீ பயிற்சிக்கு வர வேண்டாம், மெல்ல நீ திரும்பி வா என்று சொல்லி அவனை அனுப்பினான்.
சனிக்கிழமை வந்தது. அன்றைய போட்டியில் இவனுடைய குழுவினர் சிறப்பாக விளையாட முடியவில்லை. இவனுடைய குழு 10 புள்ளிகள் குறைவாக பெற்று விளையாடி கொண்டிருக்கும் போது ஒரு இளைஞன் மெல்ல வந்தான். உடை மாற்றும் அறைக்கு சென்று விளையாட்டுக்கு வேண்டிய உடைகளை அணிந்து கொண்டான். அவன் மைதானத்தின் ஓரத்தில் வந்தபோது பயிற்சியாளரும் அவன் குழுவை சேர்ந்தவர்களும் வியப்படைந்தனர். தவறாமல் கிரமமாக பயிற்சிக்கு வரும் இவன் இன்றும் சரியாக வந்துவிட்டான். வாரத்தின் ஆரம்பத்தில் தகப்பன் இறந்திருந்தும் சில நாட்களில் தன்னை திடப்படுத்திக் கொண்டு இதோ விளையாட்டு மைதானத்துக்கு வந்துவிட்டானே என்று ஆச்சரியப்பட்டனர். இவன் பயிற்சியாளரிடம் ஓடி, ஐயா, இன்று நான் போட்டியில் விளையாட தயவு செய்து அனுமதி கொடுங்கள் என்று சொல்லி பார்த்தான். பயிற்சியாளரோ காதில் எதுவுமே கேளாதவர் போல் இருந்தார். போட்டி மிகவும் கடுமையாகவும் மும்முரமாகவும் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த நேரத்தில் இந்த சின்ன உருவத்தை போட்டியில் சேர்த்து ரிஸ்க் எடுக்க அவருக்கு விருப்பமில்லை. ஆனால் இந்த இளைஞனோ விடாமல் தொடர்ந்து பயிற்சியாளரை கெஞ்சிக் கொண்டே இருந்தான். இவன் மேல் இரக்கம் பாராட்டி கடைசியில் அவர் அனுமதித்தார். தம்பி, போட்டியில் விளையாடு என்றார். இந்த இளைஞன் போட்டியில் இறங்கி விளையாட ஆரம்பித்தவுடன் பார்வையாளர்களுக்கும் அவனுடைய குழுவினருக்கும் பயிற்சியாளருக்கும் தங்கள் கண்களை நம்பவே முடியவில்லை. முன்பின் ரசிகர்களுக்கு அறிமுகமாகாத, எந்த ஒரு போட்டியிலும் கலந்து கொள்ளாத இந்த சிறிய உருவம் மிக திறமையாக விளையாட ஆரம்பித்தது. எதிர் அணியினர் இவனை தடுத்து நிறுத்தவே முடியவில்லை. இவன் அங்குமிங்கும் புகுந்து ஓடினான். வேகமாக பந்தை பாஸ் செய்தான். தடுத்து நிறுத்தினான். எல்லா தடைகளையும் எதிர்ப்புகளையும் உடைத்து முன்னேறி சென்றான். இவனுடைய குழுவின் புள்ளிகள் உயர்ந்து உயர்ந்து சமனாகிவிட்டது. போட்டி முடிய சில வினாடிகளை மீதம் இருந்தன. மைதானமெங்கும் பயங்கர பரபரப்பு. எதிரணியினர் பந்தை லாவகமாக பாஸ் பண்ணி முன்னேறி வரும்போது திடீரென்று இவன் குறுக்கே பாய்ந்து பந்தை கைப்பற்றினான். வேகமாக ஓடி வெற்றி கோட்டை தொட்டான். அவன் அணி மாபெரும் ஜெயம் பெற்றது. ரசிகர்கள் ஆர்ப்பரித்தார்கள். அவன் குழுவினர் அவனை உயரத் தூக்கினார்கள். தங்கள் தோளில் அவனை சுமந்து சென்றனர். இப்படி ஒரு கொண்டாட்டத்தை இதற்கு முன்பு இந்த குழுவினர் கண்டதே இல்லை. நெடுநேரம் வரைக்கும் கொண்டாட்டங்கள் தொடர்ந்தன. ரசிகர்கள் எல்லாரும் மைதானத்தை விட்டு போகிற நேரம் வந்தது. குழுவினர்கள் குளித்துவிட்டு உடைமாற்றிக் கொண்டு புறப்பட தயாராயிருந்தனர். இந்த இளைஞனோ தன்னந்தனியாக ஒரு மூலையில் அமர்ந்திருந்தான். பயிற்சியாளர் இவனை அணுகி, தம்பி, என் கண்களை என்னால் நம்பவே முடியவில்லை. நீ மிகவும் அற்புதமாக விளையாடினாய். எப்படி உனக்கு இந்த பலன் கிடைத்தது? உன்னால் எப்படி இவ்வளவு சிறப்பாக இன்று விளையாட முடிந்தது என்று கேட்டார். இளைஞனுடைய முகம் சட்டென்று சிரித்து கருத்தது. கண்ணீர் மல்கச் சொன்னான், என் தகப்பனார் மரித்து விட்டார் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் என் தகப்பனார் கண் தெரியாத குருடர் என்று உங்களுக்கு தெரியுமா? இதை கேட்ட பயிற்சியாளர் அதிர்ந்து போனார். பின்பு இளைஞன் தன்னை சமாளித்துக் கொண்டு புன்முறுவலோடு தன் தகப்பனை குறித்து பேசினான். என் தந்தை நான் விளையாடும் ஒவ்வொரு போட்டிக்கும் தவறாமல் வந்தார்.
ஆனால் அவர் இன்று உயிரோடு இல்லை. அவர் பரலோகத்தில் தேவனோடு இருக்கிறார். அவரால் என்னை பார்க்க முடியும். உலகத்தில் வாழ்ந்தபோது நான் பயிற்சி ஆட்டத்தில் ஈடுபட்ட போது அவரால் பார்க்க முடியவில்லை. முதல் முறையாக நான் விளையாடுவதை அவரால் பார்க்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு தான் நான் இவ்வளவு சிறப்பாக விளையாட முடிந்தது. நமது அணியும் வெற்றி பெற அது வாய்ப்பாக அமைந்தது. அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது பரலோகம் உங்களை பார்த்து ஒன்று சொல்லுகிறது. எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்து முயற்சித்து பார்த்தும் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து பரலோகம் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்களுக்கு ஒரு அப்பா உண்டு. உங்களை தைரியப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி, நீங்கள் விழும்போதெல்லாம் உங்களை தூக்கி நிறுத்தி, நீங்கள் சோர்ந்து போகும் போதெல்லாம் உங்களை தைரியமான வார்த்தைகளை சொல்லி முன்னோக்கி செல்ல உங்களோடு ஒரு அப்பா உண்டு. கவலைப்படாதிருங்கள், தேவன் உங்களோடு வருவா. முன்னோக்கி செல்லுங்கள், தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார்.